காலில் சீலம் போலிக்க பொய்யார காலில் சீலம் போலிக்க பொய்யார காலில் சீலம் போலிக்க பொய்யார காலில் சீலம் போலிக்க பொய்யார கற்பனை மதித வந்தார் பொய்யார மக இவர் அண்ணன் போல கற்பனை மதித வந்தார் பொய்யார மக. கண்ணு கண்ணு சரவணா,
ஏமாய் வணக்கம்மா. யாமா
கற்பக விருட்சம் போல் அற்புதமாகிய இந்த சபைக்குள் வந்தவர் என்ன அடியார் என்று
கற்பக விருட்சம் போல் சபைக்குள் வந்தவர் இன்னார் இணையார் என்று விளக்கமாக சொல்லணுமா?
நான் யாரை மணந்திருக்கிறேன் தெரியுமா?
யார் அமர்ந்திருக்க? யாரும்மா?
இந்த நாடு என்ன தெரியுமா?
இந்த நாடோ மரகத நாடு அல்லது கிரிவிருட்சம் அல்லது மரகத நாடு என்று சொல்வார்கள்.
மரகத நாடு. இது கிரிவிருட்சம் அல்லது மரகத நாடு என்று சொல்லலாம். கிரிவிருட்சம் அல்லது மரகத நாடு என்று சொல்லலாம்.
மரகத நாடு.
இந்த கிரிவிருட்சத்தையும் மரகத நாட்டையும் ஆண்டு வரக்கூடிய மன்னர் தெரியுமா?
ஆமா, ஆண்டு வரக்கூடிய மன்னர் மரகத மன்னன் அல்லது பிரகதத்தன்.
அன்னவருக்கு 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 நான் மூத்த மனைவியா வாழ்ந்து வரம்பா.
அன்னவருக்கு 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 நீதான் மூத்த மனைவியா சின்ன மனைவியாமா?
மூத்த மனைவி, மூத்த மனைவிப்பா, மூத்த மனைவியா வாழ்ந்து வரம்பா.
மூத்த மனைவி. இது ஒரு வேலை நான் மூத்திரமாங்காட்டு பார்த்தோமா?
மூத்த மனைவினா உனக்கு சந்தேகம் வந்து சொல்றிய, ஏன்டா அதை வைக்கட்டு கேக்குற?
ஓ, மூத்த மனைவினா சந்தேகமாகுதுமா? ஏம்மா ஐவாதம்மா?
ஏண்டா குழந்தை, இந்த நாட்டு மன்னருக்கு முதல் தரமாக என்னை என் தாய் தந்தையர் பார்த்து திருமணம் செய்து வைத்தார்.
நாட்டு மன்னருக்கு முதல் தரமாக பார்த்து திருமணம் செய்து வச்சாங்க.
என் பேர் தெரியுமா?
உன் பேர் என்னம்மா?
என் பேர் தெரியுமா?
பேர் என்னம்மா?
என் பேர் தெரியுமா?
பேர் என்ன?
என் பேர் தெரியுமா?
அட சொல்லியாயுமா. என்ன பின்ன என் பேர் தெரியுமா? என் பேர் தெரியும். இது வரலும் 10 வாட்டி ஆச்சுமா, இன்னும் பேர் சொல்ல. என் பேர் தெரியுமா?
என்னடா பிடிக்கிற?
ஐவரியார் ரொம்ப தானே பாக்குறேன்.
ரொம்ப என் பேர் தான் கற்பனை கற்பனை கற்பனைன்னு சொல்லுவாங்க.
உன் பேர் தான் கற்பனை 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 கற்பனை.
என் பேர் கற்பனை. இந்த நாட்டு மன்னருக்கு முதல் தரமாக திருமணம் செய்து வைத்தார்.
மன்னருக்கு ஆமா
ஏண்டா நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது.
ஓ என்ன நாள் போச்சு?
என் வயிற்றுல என் வயிற்றுல என் வயிற்றுல என் வயிற்றுல
வயிற்றுல வயிற்றுல அடே சொல்லியாகுமா? என் வயிற்றுல என் வயிற்றுல என்ன சொன்னாதானே? இல்ல வயிற்றுல வேற என்னங்குதா? ஐவாதுரா ராஜாத்தி
என்னடா பொண்டாடி கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
அது மாதிரி சொல்லுவாங்கம்மா.
எப்பா
ஐவாதுரா ராஜாத்தி செல்லமே செல்லமே அழாதுரா என் பட்டு என் செல்லம்
செல்லமே அழுவாதடா, பட்டு அழுவாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. டே செல்ல, இந்த நாட்டு மன்னருக்கு திருமணம் செய்து வைத்து நீண்ட நாட்கள் வைத்து என் வயிற்றுல ஒரு காயோ பூவோ இல்லடா இல்லடா.
எல்லாம். ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ இல்லையா? ஐயோ ஏமா
ஏண்டா சரவணா
ஏமா நீ சொல்றதுக்கும் அவர் வரத்துக்கும் சரியாகுதுமா. அவர் தான்மா டாக்டரு.
ஐயா பெரிய உன்னை எதனா சொன்னா டேய் பைத்தியக்காரா போடா போடா
ஏமா ஏமா அவர் யார் தெரியுமா? போடா போடா.
ஏன் வர?
ஏமா அவர் யார் தெரியுமாமா?
அப்படிதான் செருப்பு அப்படி முன்ன விட்டு போடு, கேமரால பாதா விழும். ஆள் வந்து தர மூளை கம்மிடா உனக்கு.
எதை வச்சு போலியா தடுக்கிறாமா?
அடிக்க போற என்ன வந்து அடி. ஏண்டா அப்படி குழந்தை இல்லாத காரணத்தினா
ஏமா ஆ குழந்தை இல்லாத காரணத்தினால் ஏமா ஏமா எனக்கு எதனா தெரியுமான்னு கேக்குறியே?
உனக்கு எதுனா தெரியுமாடா?
நான் காஞ்சிமா நகரத்திலே பஞ்சப்பேட்டையிலே பஞ்சப்பேட்டைமா பஞ்சப்பேட்டை பஞ்சப்பேட்டை இல்ல இந்த தெருவிலேயே நான் தான் லேடி டாக்டர்.
காஞ்சிமா பஞ்சு பேட்டையில பஞ்சு பேட்டை பஞ்சு பேட்டையா? பஞ்சப்பேட்டை. ஏன்டா உங்க ஊர்லாம் விட்டுட்டு இதில் மட்டும் லேடி டாக்டர் வந்துட்டுக்கிறேப்பா?
ஏன்னா புது டாக்டரா வந்து ரூம் எடுத்து வேலை செய்யறேன்.
ரூம் எடுத்து ஓ இங்கே தான் ரூம் போட்டுக்கிறேன்னா அவனுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஆமா
மேலே ஒரு ரூமுக்கு ஒரு ரூமு எல்லா ரூமும் சௌகரியமாக தான் வந்துடுறாங்க.
சௌகரியமாக்குதுமா.
ஆ
அண்ணா நான் தான் லேடி டாக்டர்.
Lady doctor.
ஆமா குழந்தை உனக்கு வேணும்னா என்னை கேட்டுருந்தா நான் கொடுத்துருப்பேன்.
ஆ எடுக்கு ஒண்ணா
தப்பா நினைக்காத. குழந்தை இல்லாததுக்கு என்னை கேட்டிருந்தா குழந்தை பிறகுற மார்க்கம் நான் வழி சொல்லியிருப்பேன்.
கேட்டு ஓ மருந்து கொடுப்பியா?
ஆமா ஆமா
மார்க்கம் சொல்லியிருப்பியா? ஏண்டா எனக்கு குழந்தை இல்லை உனக்கு தெரியுமா?
தெரியுமா தெரியுமா தெரியுமா?
தெரியுமா? தெரியுமா? சொல்லு.
சும்மா ஆளை சொன்னாத. தெரியுமா தெரியுமா நீங்கிறீங்க.
இங்கே சொல்ற வரையா என்ன நீ சொல்லு.
இல்லைம்மா அப்படின்னு சொல்லாதம்மா. அண்ணன் இந்த பாருமா, எங்க வீட்டையே எங்க சம்சாரத்துக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை.
ஆமா திருவண்ணாமலைக்கு அண்ணாண்டு ஒரு சாமியார் இருக்கிறார்.
ஆ திருவண்ணாமலைக்கு போனேன். ஆ
போறேன், அங்க ஒரு சாமியார் இருக்கிறாருமா. எங்க சம்சாரத்தை கூட இட்டு போனேன்.
உன் சம்சாரத்தை கூட விட்டு போனேன்.
ஆமா எங்க சம்சாரம் தெரியாதா?
யார் உன் சம்சாரம்? உன் சம்சார பேர் என்ன?
எங்க சம்சாரம் பேரு அகண்ட காவேரி.
அகண்ட காவேரி. என் பேர் தெரியுமா? கஜகோல் பாண்டி.
ஏய் கிட்ட வந்தனா காலை தரிசி விடுவேன்.
எங்க சம்சாரத்தை திருவண்ணாமலை இட்டு போனோமா?
இட்டு போன.
இட்டு போன உடனே அங்க ஒரு சாமியார் இருந்தாரு.
ம்
சாமியார, எங்க சம்சாரத்துக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லைன்னு.
ம்
குழந்தை உங்க சாமியாரு என்ன சொல்றா தெரியுமா? உங்களுடைய மனைவியே ஒரு வாரம் இங்கே விட்டுட்டு போறான்னார். ஒரு வாரம் விட்டுட்டு வந்தோமா? சும்மா இல்லைம்மா.
ம்
அந்த சாமியாரு தேங்காய் ஒன்று மந்திரிச்சு கொடுத்தார்.
தேங்காய் உடைக்காத, முழு தேங்காய்
ஆமா, உடைக்காத தேங்காய், முழு தேங்காய். சாமியார் என்ன பண்ணாரு? தேங்காய் மந்திரிச்சு கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
அந்த தேங்காயை ஓட்டோடு சாப்பிடணுமா? அந்த தேங்காயை ஓட்டோடு சாப்பிடணுமா?
முழு தேங்காவை மந்திர உபதேசம் பண்ணி கொடுத்தா குழந்தை இல்லாதவங்க வந்து உடைக்காத ஓட்டாட உன் மொண்டாட்டி எதுவும் கொடு, அவ சாப்பிட்டோம்.
ஓட்டோடு சாப்பிட்டா குழந்தை பிறக்கும். கொடுத்துட்டுமா? கொடுத்துட்டு வந்து ஒரு வாரம் வீட்டுக்கு வந்து வேலையெல்லாம் சேர்த்துட்டு என் சம்சாரத்தை போய் இட்டு வந்தேன்.
இட்டுன்னு வந்த எத்தனை பசங்க பிறந்துக்குது?
10 மாதம் போச்சு. அழகாக ஆண்மாக 2 குழந்தைமா.
அழகா ரெண்டு பிள்ளை.
குழந்தை முகத்தை பார்த்தா எப்படி தெரியுமா ஆகுது?
ஆ
குழந்தைங்க முகம் அந்த சாமியார் போலவே இருக்குதுமா. ஏமா அந்த ஒரு வாரம் சாமியார் மந்திரம் ஓதுனார் பாரு.
ஏண்டா
அவர் மந்திரம் பிடிச்சிக்கணும் ஓதோ ஓதோ.
தச்சி தேங்காய் மந்திர உபதேசம் பண்ணி கொடுத்துருப்பாரு, செய்து கொடுத்துருப்பாரு.
ஆமா,
அதை விட்டுட்டு தேங்காய் எந்த சாமியார்?
எப்படியோ ஒண்ணு குழந்தைங்க வந்து அப்பான்னு கூப்பிட்டா எந்த சாமியார் தெரியுமா?
நேற்று பாரு, எந்த சாமியார்?
இதோ நடுப்புற உட்கார வச்சுக்கிற மாதிரி நேற்று பார்த்த சாமியார். அவர் பேர் என்ன தெரியுமா? அவர் பேர் தான் சூத்திரமணி.
சுப்பிரமணிப்பா. முருகப்பெருமான் பேரை கொண்டவர் அவர். ஐயா வணக்கம். முருகப்பெருமான் பேரை கொண்டவர். அதனால வந்து மேலக்காரர் வந்து மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவாங்க.
ஆமா,
என்ன அவங்க வந்து மாதா பிதா குரு தெய்வம், அவங்கள வந்து தப்பு சொல்லாதுப்பா.
குரு தெய்வம் தான்மா. அவருக்கு முன்ன வந்து வயிற்று இறங்கி போய்க்குது. அந்த வயிற்று இறங்குனதுனால இது என்ன ஆகுது தெரியுமா?
உங்க தேவடி குழந்தை இல்லாத காலத்தினால் நீண்ட நாட்களாக விட்டதே, நம்ம மேல தான் தவறு இருக்குமோ, குற்றம் இருக்குமோன்னு
ஆமா, ஏமா ஏமா உன் மேல தவறுதாம்மா, தவறுதான். இந்த டாக்டருக்கெல்லாம் பாத்தியா?
தவறு இருக்குமான்னு பார்த்தேன்.
ஆ ஆ
என்ன செய்யுது இப்படியே கடந்துட்டுப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டேன். டாக்டர் எல்லாம் பார்க்க சொல்றேன்,
டாக்டரை பார்த்தா குழந்தை பிறக்குமா?
என்ன பண்ண
ஏன் தெரியுமா? இந்த யார் தெரியுதா?
அந்த ஆளோட போகாத, அந்த ஆளோட போகாத.
அது சித்தாள் பார்த்தாரு வடிவேல் இருக்கிறாரு, அவரு கூட குழந்தை இல்லைம்மா. உடனே இட்டு போனேன். பெரிய டாக்டருமா.
பெரிய டாக்டர்
ஆமா, மா டாக்டர் இட்டுமா விட்டேன்.
இட்டு போய் விட்டேன்.
அவர் கை போட்டு பார்த்தாரு பாரு.
குழந்தை இல்லாத காரணத்தினால் நாட்டு மக்கள் இடுவா பேசுறாங்களே, என் கூட பிறந்த தங்கை, உடன் பிறந்த தங்கை, தங்கையை கொண்டு வந்து மறுபடியும் செய்து வச்சம்பா.
ஆ பார்த்துறாங்கண்ணே. தங்கை தங்கை. ஆமா, ஆ
என் கணவருக்கு ஆமா மறுபடியும் செய்து வச்சேன்.
ஏய்
என் தங்கைக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லை, நான் மனவருத்தமா இருக்கிறேன்.
இல்ல.
தங்கை மகந்தபுரத்தில் மனவருத்தம் இருக்கா.
ஏமா ஏமா
என் பேர் தெரியுமா?
என்ன
என் பேர் கற்பண்ணை.
உன் பேரோ கற்பண்ணை.
கனிமாடி
அந்த அம்மா பேரு
என் தங்க பேர் பொற்பண்ணை.
பொற்பண்ணை.
என் பேரு கற்பண்ணை, தங்க பேர்
உன் பேரு கற்பண்ணை, தங்க பேரு பொற்பண்ணை,
பண்ண
ஊம்பர்.
என் பொண்டாட்டி பேரு கரிப்பானை.
கரிப்பான அவள் கல்யாணம்
இல்ல ஏண்டா
அவங்க பொண்டாட்டி சொல்றது.
உன் பொண்டாட்டி அவ்வளவு கரியால்னா இருக்கிறா,
அவ்வளோ அழகுமா. உண்மை பகல்ல நிறுத்தி வச்சுட்டு பாத்தினா போதும், அவ்வளோ சகப்பா இருப்பான்.
எவ்வளோ அழகா இருக்கான் போய் சொல்றியாப்பா.
நீ கூட இருக்கிற பாக்குற ஒரு பையன் உனக்கு தெரியும் அந்த அழகுலாம்.
ஏமா நல்லவுமாவா?
இவனா?
ஆ
ஆமா
சரி, உங்க கதையை விடுப்பா.
ஏமா ஆமா சரி.
அந்த புறத்துல தங்க இருக்கிறா, நீ சீக்கிரம் சென்று அக்கா அழைத்ததாக அழைத்து வா. எனக்கு குழந்தை இல்லை, தங்கச்சி குழந்தை இல்லை, மன வருத்தமா இருக்கும்.
ஆ ஆ ஆமா.
சீக்கிரம் போயிட்டு சரவணா.
ஏய் ரெண்டு பேரும் குழந்தை இல்லையா?
ஆமா ஆமா.
வாடா போலாம், வாடா. அகிலா போஜா அண்டிதோர் பரந்தா.